ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்ரமணியம். இது என்னுடைய சேனல். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன். I am so happy. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தனியாக இருக்கேன்னு அந்த ஃபீல் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் எல்லாரும் அக்கா நாங்கள் இருக்கேன், நாங்கள் இருக்கோம், தங்கச்சி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பியார் லவ் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தியேட்டரில் ஆரியன் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்கேன். ரிலீஸ் ஆகி போயிட்டுருக்கு. விஷ்ணு விஷால் அவர்களோட நடிச்சிருக்கேன். செல்வராகவன் அவர்களோடையும் இணைந்து நடித்திருக்கிறேன். ஸோ படத்தில் ஒரு முக்கியமான கான்செப்டில் பண்ணியிருக்கேன். படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கேப்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப நான் பண்ணிகிட்ருக்கேன், நீங்களாம் பார்க்குறீங்கன்னு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ விஷயத்துக்கு வந்துடலாம். I think நிறைய பேர் வந்து நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைட் நடக்குது. இப்போ எனக்கு கூட இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்தது. என்னால் அறிமுகமான இன்னொரு நண்பருக்கு இன்னொரு நண்பரும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே கெதர் மீட்டப் நான் கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க, பேசினாங்க. இவங்க ப்ரா ப்ராஜெக்ட் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களோட தேவை இருந்தது, அவங்களுக்கு இவங்களோட தேவை இருந்தது. எனக்கும் ரெண்டு பேருமே நண்பர்கள். ஸோ ரெண்டு பேருமே நான் வந்து ஓகே let's go meet பண்ணுங்க. ஸோ ஓகேனா நீங்கள் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதில் எனக்கு ஒர்க் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நீங்கள் மேலே வாங்க, ஸோ அடுத்து உங்கள் கையை பிடிச்சி நான் மேலே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மீட்டப் கொடுத்துருந்தேன். ஸோ இதுதான் விஷயம். ஆனால் ரெண்டு பேரும் பார்த்து டேக் கேர் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் இந்த நண்பர் இந்த நண்பர்கிட்ட சொல்கிறாங்க, இது நம்ம பேசுனது பழகுனது வச்சதெல்லாம் ஜீவாவுக்கு தெரிய வேண்டான்ட்டு. ஓகே, இந்த நண்பர் வந்து இவங்க கிட்ட சொல்கிறாங்க, ஓ அப்படியா அப்படின்னுட்டு. ஸோ எப்படி தான் இருந்தாலும் இப்போல்லாம் வந்து எதை ஏதோ ஒரு ரூபத்தில் பேசும்போது வந்துடும் இல்லையா? ஸோ வெளியே வந்தாச்சு. அப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தேன், இதுக்கப்புறம் இது நம்ம பேச போனால் கேட்க போனால் நம்ம கெட்ட ஆளாயிடும் இல்லையா? ஸோ அதனால ஓகே ஃபைன், நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, இதில் எனக்கு என்ன நஷ்டம் கஷ்டம்? ஸோ ஓகே ஃபைன் அப்படின்னு நான் ஒதுங்கிட்டேன். அவ்வளோதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நண்பர்கள் மூலமாக ஒரு நண்பர்களை வந்து அறிமுகமாகும் பொழுது நமக்கு அவங்க பழகிக்கிட்டும் பார்க்கட்டும் பேசட்டும் it's fine. ஆனால் இவளுக்கு தெரிய வேணாம், இவளால் தான் இது வந்துச்சு, இவளால் தான் இது வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் வாய் ஆஸ்கிங் மீ? ஸோ எதுக்கு என்ன கேட்குறீங்க? என்னை கேட்க வேணாமே, நீங்களே எல்லாம் உங்களுக்கு கூட பண்ணிக்கலாமே. என்ன மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு ஜீவன் உங்களுக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கும், உங்களுக்குள்ளே அப்படின்னா சம்பவங்கள் நடந்திருக்கும் இல்லையா? நம்ம மூலமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் இவங்க தேவையில்லைன்றதுக்காக நம்மளை ஒதுக்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஸோ அது நிறைய நடக்குது. நான் இவ்வளோ நாளாக நான் இந்த சென்னையில் தனியாக தான் இருக்கேன், கஷ்டப்படுறேன், மூவ் பண்ணுறேன். ஸோ I know தனி தனிமையோட கொடுமை எவ்வளவு கொடூரமாக இருக்கும்ன்றது எனக்கு நல்லா தெரியும்.
நான் வந்து ஏன் அது வந்து சண்டை போடல வேணாம், நான் வந்து நண்பர்கிட்ட சண்டை போடல கேட்கல அப்படின்னா, சண்டை போட்டு வேணான்னு தூக்கி எறிகிறது வந்து ஜஸ்ட் ரெண்டு செகண்ட் தான் ஆகும். ஆனால் அதை இழுத்து பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம். அவங்க டேக் கேர் பண்ணி போட்டுமே, நம்ம ஏன் இதை ஒரு பெருசாக பிரச்சனையாக்கி ஃபைட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து விட்டுட்டேன். ஸோ யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் தனியாக இருந்து பழகுனதுனால எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஸோ நண்பர்கள்கிட்ட போய் சண்டை போட்டு அவங்களுடைய ஒரு கோபத்தை ஏன் சம்பாதிக்கணும்? கோபம் கிடையாது, நம்ம ஏன் விலகணும்? ஸோ ஓகே, இருக்கலாம், கூடயே இருக்கலாம், ஆனால் நம்ம ஜெயிக்கணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை. ஸோ ஒரு தடவை பட்டுட்டோம்ல, இன்னொரு தடவை நம்ம வந்து படாத அளவுக்கு நம்ம பார்த்து இருந்துக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய இதுவாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பக்குவத்தை கொடுத்ததெல்லாம் நீங்கள் தான். உங்களோட நான் இன்ட்ராக்ட் ஆகி நீங்கள் பேசும்போது பழகும்போது ஒரு ஒருத்தரும் இன்ஸ்டாகிராம் மெசேஞ்சஸ்லாம் எனக்கு நிறைய கொடுக்குறீங்க சப்போர்ட்டு. அதெல்லாம் பார்க்கும்போது போ போ அப்படின்ற மாதிரி எனக்கு சந்தோஷமாக இருக்குது. லேசாக எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். I love you, I love you, I love you. நீங்கள் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் நான் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கேன். இன்னமும் ஓடுவேன், உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ ஆரியன் படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நான் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், அதில் என்னுடைய பேர் என்னன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது என்னன்றதை நான் உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். And yes, I love you, I love you, I love you. எப்போவுமே I love you. நீங்கள் தான் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட் அண்ட் பில்லர். தொடர்ந்து நான் இனிமேல் உங்களோட பேசுவேன். என்னுடைய கதைகள் நிறைய ஷேர் பண்ணுறேன். I love you, I love you, I love you.